السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சில பகுதிகளில் பள்ளிவாசலிலே நோன்பு கஞ்சி காய்ச்சி விநியோகம் செய்வதற்கு ஜக்காத்துடைய பணத்தை எடுத்து கொடுத்து விடுகிறார்கள். அதை சில நிர்வாகங்கள் சந்தோஷமாக பெற்றுக்கொள்கின்றனர். இது ஒருபோதும் கூடாது. ஜக்காத்துடைய பணத்தில் நோன்பு கஞ்சி காய்ச்சி விநியோகம் செய்வது கூடாது. அப்படி ஒருவர் நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்காக ஜக்காத்துடைய பணத்தை கொடுத்தால் அவரது ஜக்காத்து நிறைவேறாது. அதனால் இந்த ஜக்காத்து பணத்தை கஞ்சி காய்ச்சுறதுக்கோ அல்லது அங்கு பணிபுரியக்கூடிய மக்களுக்கு போனஸாகவோ அல்லது பள்ளி டொனேஷனாகவோ ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. ஜகாத் எண்ணத்தில் 10-20 ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க சில பேர், பார்க்குறோம். ஜக்காத்து நியத்தை வச்சு 10-20 ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. இப்படி கொடுத்தாலும் ஜக்காத்து நிறைவேறாது. ஏனென்றால் அந்த உணவில் அந்த ஏழைக்கு உரிமை வழங்கப்படாத நிலை இருக்கிறது. நான் கொண்டு வந்து கொடுத்த நீ சாப்பிடு அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர, அந்த ஒரு அமைப்பு அந்த ஒரு நிலை தான் அங்கே இருக்கிறதே தவிர, அந்த ஏழைக்கு அந்த உணவில் உரிமை வழங்கப்படாத நிலை இருக்கிறது. எனவே ஜகாத் என்பது ஏழை எளிய மக்களுக்கு மட்டுமே. அது தவிர வேறு யாருக்கு நம்ம கொடுத்தால் அது ஜக்காத்து நிறைவேறாது. அந்த ஜக்காத்தை கொடுத்து விட்டு அவருக்கு பரிபூரண உரிமையாக்கி கொடுத்து விட வேண்டும். அந்த ஜக்காத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க அந்த காசில், அது உங்களுடைய உரிமை. அதாவது என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னால், நீ இந்த ஜக்காத்து பணத்தை கொண்டு போய் ஹராமான விஷயத்தில் செலவு செய்ய அப்படிங்கிறது பொருள் அல்ல. உனக்கு தேவைப்படுகிற எந்த நல்ல காரியம் வேண்டுமானாலும் இதில் நீ செய்து கொள்ளலாம். இந்த பணம் உனக்குரியது. நான் மறுபடி வந்து கேள்வி கேட்க மாட்டேன், உன்னிடத்தில் கணக்கு கேட்க மாட்டேன். எனவே இது பரிபூரணமாக உனக்குரியது அப்படின்னு சொல்லி நாம் கொடுத்துடணும். அந்த நியத்தில் கொடுக்கணும். இப்போ கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஜக்காத்துடைய பணத்தை கொண்டு மஸ்ஜிது கட்டுவது, மதரசா கட்டுவது, ஆசிரமங்கள் கட்டுவது, ஹாஸ்பிட்டல் கட்டுவது, கிணறுகள் வெட்டுவது, அதே போல் பொதுமக்கள் பயன்பெறுகிற பல்வேறு காரியங்களுக்கு செலவு செய்வது, இதுவெல்லாம் ஒருபோதும் ஒருபோதும் கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வல்லாஹு அஅலம்.